வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட Agri Times என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய சேனல்ஸ்க்கு வந்து இதுதான் முதல் வீடியோ அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் போட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து போட்டுருங்க. இது எதற்காகனா நம்மளுக்கு வரக்கூடிய அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வருவதற்காக. சரி நண்பர்களே, இன்னைக்கு என்ன டாபிக்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பேஷன் ஃப்ரூட் பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். இது ஏரியா வந்து எந்த இடம்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னத்த காலகட்டத்தில் பந்தல் சாகுபடி அப்படிங்கிறதோடைய பரப்படி பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அதிகமாயிட்டே இருக்கு. அப்போ இதில் வந்து எந்த மாதிரியான கொடி வகைகள் வந்து நம்ம காட்ஸ் ஐட்டத்தை வந்து அதிகமாக டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற ரிசர்ச்சில் நிறைய விஷயங்களை நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே நம்ம போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பாகல், பீர்க்கன், புடலை, சுரை இந்த மாதிரி நாலு ஐட்டத்தில் மட்டும்தான் நம்ம வந்து ஃபுல்லாகவே பார்த்துட்டு இருக்கோம். என்ன காரணம்னு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் யாரோ ஒருத்தர் பண்ணிக்கிறாங்க, அதை பார்த்து இப்படியே டெவலப் ஆக டெவலப் ஆக வந்து ஏரியா மட்டும் அதிகமாயிருச்சு, நம்மளுக்கு மார்க்கெட்டுக்கு உண்டான இடம் வந்து குறைஞ்சிருச்சுங்க. அதனால நம்ம நினைச்ச இட நேரத்தில் வந்து கரெக்டான விலைக்கு வந்து நம்மளால விற்க முடியறதில்ல. அந்த ஒரு தருணத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தப்பட்டிக்கிழம்புதூர் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து பேஷன் ஃப்ரூட் வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. இதில் நிறைய ஐட்டங்கள் பண்ணியிருக்காரு. ஹார்டிகல்ச்சர் ஐட்டமும் நிறைய பண்ணியிருக்காருங்க. அதாவது தென்னையில் இருக்கக்கூடிய இன்டர் கிராப் ஐட்டங்கள் நிறையாவே பண்ணியிருக்காரு. அது வந்து இன்னொரு காணொலிகள் நம்மளுக்கு கிடைக்கிறப்போ அவருடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே கொடுக்கலாமுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேஷன் ஃப்ரூட் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இன்னைக்கு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அண்ணா கிட்ட. அண்ணா வணக்கம்ங்க, உங்களோட பேருங்கண்ணா?
வணக்கம்ங்க. ஆ ஓகே. என் பேர் காளி பிரகாஷ். இங்க இருக்கிறது வந்து பன்மயம் நிலைகொள் வேளாண்மை பண்ணை.
ம் சரிங்க,
நான் வந்து ஒரு சர்டிஃபைடு பர்மாகல்ச்சர் டிசைனருங்க. பண்ணை வடிவமைப்பெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ரைட்டுங்கண்ணா. ம் சரிங்க
நம்ம தோட்டம் வந்து ஒரு பத்து ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க.
சரிங்க.
இதில் வந்து நம்மளோட பிரதானமான ஐடியா என்னன்னா, தென்னைக்குள் ஊடுபயிரா பல வகைகள் கொண்டு வரணும்னு தான் நம்ம ஐடியா.
ம் சரிங்க
அதில் ஆரம்பித்த பயணம் நம்ம ஒரு அறுபது வெரைட்டி உள்ளே வச்சோம்.
சரிங்க
நம்ம கிளைமேட்டுக்கு எது வருதுன்னு பார்த்துட்டு அதில் எங்களுக்கு வந்து ஒரு ஆறு ஏழு வெரைட்டி கமர்ஷியலாக எங்களுக்கு வயபிளாக தெரியுது.
சரிங்க
ஸோ அதை மட்டும் நாம் ப்ரொமோட் பண்ணுறோமுங்க.
சரி ப்ரொமோட் பண்ணுறீங்க. ம்
பந்தல்ல வந்து பந்தல் போட்டிருந்தோம். இங்கே நீங்கள் இந்த ஏரியா ஃபுல்லாகவே தென்னை மரம் ஃபுல்லாக போயிருச்சுங்க. ஸோ அதனால் எல்லாரும் பந்தல் மாறுறாங்க.
சரிங்க
நாங்களும் அதே மாதிரி ஒரு ஏக்கர் மட்டும் கட் பண்ணிட்டு பந்தல் போட்டோம்.
சரி.
பந்தலில் வந்து பாவை தான் போட்டிருந்தோம். பாவை பாவை தான் மெஜாரிட்டியாக போட்டிருந்தோம். ஆனால் எங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகலை.
ஒர்க் அவுட் ஆகல. அதான் அதான்.
ஏன்னா இது ரொம்ப இறங்காடுங்க. இதில் கொஞ்சம் நம்மளுக்கு அந்த ஃபங்கல் பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு.
சரிங்க சரிங்க
ஸோ அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஆல்ரெடி பழம் பண்ணிட்டு இருக்கிறோம், நாமளே பிராண்ட் பண்ணி வெளியில் விற்கிறனால சரி பழத்தில் பார்க்கும்போது தான் பேஷன் ஃப்ரூட் எங்களுக்கு ஐடியா கிடைச்சிது.
சரிங்க. ம் ம் சரிங்க.
சரி ஒரு பத்து சென்ட்ல ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணோம்.
ட்ரை பண்ணி ம்
அதில் எங்களுக்கு வேற ஒரு வெரைட்டி போட்டிருந்தாங்க, எல்லோ வெரைட்டி ஒன்று.
சரிங்க.
அது நல்லாவே ஈல்டு கொடுத்துச்சுங்க.
ம்
அதுக்கப்புறம் பார்க்கும்போது சரி அப்போ இதில் ப பண்ணலான்னு சொல்லிட்டு போன பிப்ரவரியில் வந்து நாம் வந்து நாமளே பதியம் போட்டு நாமளே நாற்று உற்பத்தி பண்ணி நட்டினோம்.
ம் சரிங்க.
இது வந்து ஒரு தொண்ணூறு சென்ட் ஏரியா.
ஓ, நம்ம பார்த்துட்டு இருக்கிறது.
ஆமாம், இருக்கு தொண்ணூறு சென்ட்டுங்க.
சரிங்க சரிங்க.
இதில் வந்து இருபதுக்கு பத்து அப்படிங்கிற டிஸ்டன்ஸ்ல நாம வந்து ஒரு நூற்றி எழுபது டு நூற்றி எண்பது செடி உள்ள வச்சிருக்கிறோங்க.
சரிங்க. வச்சுருக்கோம். ம். சரிங்க.
வச்சு ஒரு வருஷம் ஆச்சுங்க. இது வந்து எண்ட் ஆஃப் சீசன் முடிய போகுதுங்க.
ம்.
இனி அடுத்த ஃப்ளவர் வந்து இன்னொரு மூணு மாதம் ஆகும்.
ரைட்டுங்க. மூணு மாதம் ஆகும். ரைட் ரைட் ரைட்டுங்கண்ணா. ஆ வெரைட்டிங்கண்ணா நம்ம என்ன வெரைட்டி?
வெரைட்டி நிறைய இருக்குங்க.
சரிங்க.
நாம முதல்ல போட்டது வந்து கோல்டன் எல்லோன்னு சொல்லிட்டு ஒரு பேஷன் ஃப்ரூட் வெரைட்டி போட்டோங்க. அது வந்து கர்நாடகாவோட பேஸுங்க.
சரிங்க. ம். சரி.
இப்போ நாம போட்டிருக்கிறது வந்து காவேரிங்கிற ஒரு வெரைட்டிங்க. இது வந்து கேரளா யூனிவர்சிட்டி டெவலப் பண்ண ஒரு வெரைட்டி.
ம் ம். டெவலப் பண்ண. சரிங்க.
இது கொஞ்சம் நம்ம ஏரியாவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ம்.
பர்பிள் தான் மார்க்கெட்ல விற்கிதுங்க.
சரிங்க.
நம்மளால வந்து எல்லோ வந்து ஒர்க் அவுட் ஆகுது.
ஒர்க் அவுட் ஆகல. Okay right. மார்க்கெட்டிங்கில் எந்த மாதிரிங்கண்ணா இது பண்ண?
இது நாமளே பிராண்ட் பண்றோங்க. அந்த ஃப்ரூட் சொல்லிட்டு நாமளே ரீட்டைல் டி டு சி போறோங்க.
ஓகே ரைட். சரிங்க சரிங்க.
அதிகம் வரும்போது நாமளே வந்து நெட்ஒர்க்ல வந்துட்டு இப்போ அதாவது எப்படின்னா மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் சிரமம்னா நம்மளுக்கு வந்து ஜூஸ் கம்பெனிக்கு எடுத்துக்கிறாங்க.
ம் ம். ம். சரிங்க.
நம்ம எவ்வளவு குவான்டிட்டி இருந்தாலும் எடுத்துக்கிறாங்க. ஆனால் விலை ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க.
ம் ம்.
ஒரு அறுபது அறுபது ரேஞ்ச், அறுபது டு எண்பது ரேஞ்ச்.
ஓ ரைட்டு. ம்.
ரொம்ப எதுவுமே அவங்களுக்கு காய் இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு எண்பது ரூபா வரைக்கும்.
இது வந்து நம்ம டொமஸ்டிக் மார்க்கெட்டுக்குங்களா இல்லை டொமஸ்டிக்?
ஆமாம், டொமஸ்டிக்ங்க.
சரிங்க. இது எக்ஸ்போர்ட் அப்படிங்க.
எக்ஸ்போர்ட் வந்து இது ஆகிறது இல்லைங்க. ஏன்னா எக்ஸ்போர்ட்ல வந்துட்டு கென்யா தான் லீடர்.
ம்
ஸோ அவன் வந்து வேர்ல்டு சப்ளை ஃபுல்லாக அவன் தான் மெஜாரிட்டி ஆஃப் the கண்ட்ரீஸ்க்கு, கல்ஃபுக்கு எல்லாத்துக்கும், யூஎஸ் எல்லாத்துக்கும் வந்து அங்கிருந்து போயிருதுங்க.
ம் ம் ம்.
அந்த வெரைட்டிஸ் போயிருதுங்க.
சரிங்க சரிங்க. ம் ம்.
நம்ம இன்னும் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணல, நம்ம அதை பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
பண்ண. சரிங்க சரிங்க.
ஸோ நம்மளுக்கு இந்த அறுபது டு எண்பதுங்கும் போது நம்ம எவ்வளோ வேணாலும் வித்துடலாம்.
ஓகே ரைட்டுங்க. ம்.
இது இது வந்து மோஸ்ட்லி ஜூஸ் ஃபேக்ட்ரிஸு அந்த மாதிரி தான்.
பர் கேஜி வந்து அறுபது டு எண்பது.
ஆமாம், அறுபது டு எண்பதுங்க ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்கிறது.
ம் ம் ம். சரிங்க.
செகண்ட் குவா ஃபர்ஸ்ட் குவாலிட்டின்னு ஒன்றும் இல்லை, சைஸ் பிரச்சனை இல்லைங்க.
ம் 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 ம்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒடுங்கல் எல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது வந்து ஃபர்ஸ்ட்ல தான் போகுங்க.
ம். ஓ ஷேப் வந்து மாறுச்சுன்னா மட்டும் அது வந்து செகண்ட்ஸ்.
ஆமாம், ஷேப் மாறினா மட்டும் ஆமாம் செகண்ட்ஸுக்கு போகுங்க.
அதுக்கு என்ன ரேட்டு?
அது வந்து ஒரு முப்பது ரூபா அனுசரிச்சு போகுங்க.
முப்பது ரூபா அனுசரித்து போகுங்கண்ணா. நல்லது நல்லது.
இப்போ அறுபது டு எண்பதுங்கிறது நம்மளோட ப்ரைஸாக இருக்குதுங்க.
ப்ரைஸாக இருக்குங்க.
இப்போ எங்களோட இப்போ அண்டர்ஸ்டாண்டிங்ல ரெண்டு மூணு ஃப்ளவர் ட்ராப்லாம் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ நம்ம ஸ்டடி பண்ணுனதுனால நம்மளால அது பண்ண முடியலைங்க.
அப்படிங்களா? ம் ம். சரி சரிங்க.
ஆவரேஜாக ஒரு பத்து டன் ஒரு ஏக்கருக்கு.
ஒரு ஏக்கருக்கு ஈல்டு வந்து எதிர்பார்க்கலாம்.
ஆமாம், ஈல்டு, அதாவது நல்ல காட்டில் லைக் ரொம்ப தண்ணி இதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு இந்த காடு எண்டில் இருக்கு.
ம் ம் ம்.
நம்மளுக்கு நல்ல செம்மண், நல்ல ஒரு ஓப்பன் ஏரியா இருக்கிற காட்டில் ஓரளவுக்கு டீசெண்டாக ஒரு ஃபெர்டிலைசர் மேனேஜ் பண்ணோம்னா போதும்.
அதான் அதாங்க. ம் ம் ம்.
பெருசாக பெஸ்டிசைட்ஸ் அதுக்கெல்லாம் தேவையில்லைங்க.
தேவையில்லைங்க. ம். இதில் வந்து வைரஸ் டாலரன்ஸ் வந்து ரொம்ப வைரஸ்
வைரஸ் ரொம்ப நல்லா, ஏன்னா இது வைரஸ் டாலரன்ஸ் அதிகங்க.
அதிகம். ம்.
மெஜாரிட்டி பேஷன் ஃப்ரூட்டுக்கு வர்றது வந்து ரூட் ராட், காலர் ராட் ரெண்டும் வருங்க.
ரெண்டெண்ணம் வருங்க. ம்.
அது வந்தால் அப்படியே டைபேக் தான்.
சரிங்க.
ஸோ அதை வந்து ப்ரிகாஷனாக நாம் வந்து கொஞ்சம் வேப்ப முன்னாக்கு அப்பப்போ போட்டுட்டோ, இல்லை சூடோமோனஸ் ட்ரைகோடர்மாவை ஊற்றி விட்டுட்டோ, இல்லை நம்ம கெமிக்கல் ஏதாவது ரூட்டுக்காக அந்த ரூட்டு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ஃபங்கசைடு மட்டும் கொடுத்துட்டு இருந்தா போதுங்க.
ஆ ரைட். ம். ஓ அப்ளிகேஷன். ம் ம் ம். ஃபங்கசைட்ஸு கொடுக்கும் போதுமானது.
இன்செக்டிசைட் நம்ம ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா ப்ரிகாஷனுக்கு அடித்தா போதும்.
ம். ரைட்.
ரைட்டுங்க.
அதாவது பா பாவா பண்றதுல ஒரு பத்துல ஒரு பங்கு பெஸ்டிசைட்ஸுக்கு, இது வந்து ஒரு அஞ்சு பத்துல அஞ்சு பாதி பங்கு நாம பண்ணா போதுங்க ஃபெர்டிலைசர்ல.
ம் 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 ஃபெர்டிலைசர்லாம். ம் ரைட்டுங்க. இப்போ வந்து இப்போ நடவு பண்ணுறோம்னா எத்தனை நாளில் வந்து நம்மளுக்கு ஈல்டு வரும்?
ஆறு மாசம்
ஆறு மாதம். ஆறு மாதத்துல முதல் கிராப் எடுத்துடலாம்.
ஃபர்ஸ்ட் கிராப் எடுக்கலாங்க.
ம்
பிஞ்சுல இருந்துட்டு காயாகிறதுக்கு எழுபத்தஞ்சு நாள்.
ஓ ரைட்டுங்கண்ணா. அது வந்து அந்த ஆறு மாதத்துக்குள்ளேயே வந்துருங்கிறீங்களா இல்லை எப்படிங்கண்ணா?
பழம் பொறிக்கிற டைம்ல ஆறாவது மாசம் நீங்க பொறிக்கலாம்.
பொறிக்கலாம். ம் ஓ, அதாவது பிஞ்சிலிருந்து எடுக்கிற டயத்துக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் டேஸ்.
ஆமா, அடுத்து செட் ஆகிறதுக்கு செவன்டி ஃபைவ் டேஸ்ங்க.
ஓகே. இது எப்படிங்கண்ணா பேட்ச் பேட்சாக அப்படியே வந்துட்டு இருக்குங்களா இல்லை அந்த அப்படியே?
ஆமாங்க, அப்படிதான் வருதுங்க, அப்படிதான் வருதுங்க.
ஓ ரைட்டுங்க.
ஒரு ஒரு பேட்ச் வரும், ஃபுல்லா பூ வருங்க.
ம் ஒரு பேட்ச்னா ஒன்றா பழுத்துக்குங்களாங்க அப்படியே?
ஆஹ் அதுதானுங்க, ஒன்னா பழுக்குதுங்க.
ஆ ஆ சரி சரிங்க. ஆ
நம்மளுக்கு வந்து இது வந்து லாஸ்ட் செட்டுன்னு வைங்களேன், இது அப்படியே அடுத்தது அப்படியே நம்ம அறுத்துடலாம், ஒட்டுக்கா அறுத்துடலாம்.
ஓ ரைட்டு, அவ்வளோதான், அதோட முடிஞ்சது.
இதுல இன்னொரு அட்வான்டேஜ், நீங்க பிரிச்சு கூட கொடுக்கலாம். ஸோ நாங்க ரீட்டைல் பண்றோம்.
சரிங்க சரி.
ரீட்டைல் பண்ணும்போது எங்களுக்கு டெய்லி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி தேவைன்னா நாங்க ஸ்லோவா அதை ஃபேஸ் அவுட் பண்ணி பழுக்கிற பழுக்க டுவெண்ட்டி ஃபைவ் கேஜிஸ் நம்ம பொறிச்சிட்டே இருப்போம்.
ம் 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 ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு மெத்தட்ல போக முடியும்.
ம் ரைட் ரைட் ரைட். ம் ம் ம்
இல்ல நாம வந்து ஒட்டுக்கா நம்ம ஒரு டன் அறுத்துட்டுறலாம் அப்படின்னா அதுவும் பண்ண முடியும். இது நம்ம ஃபார்மர் டிசைட் பண்றதை.
அது வந்து நம்ம அப்படியே நிறுத்திக்கலாம் இல்லைங்களா?
ஆமா ஆமா.
நிறுத்திட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் விட்டா காய் கீழே விழுந்துருங்க, மார்க்கெட் பண்ண முடியாது.
ஆனா ரொம்ப பழுத்துன்னா அது பக்கம் காய் கீழே விழுந்துரும். அதுக்கப்புறம் அதை வந்து மார்க்கெட் பண்ண முடியாது. ஏன்னா அப்படியே கொல கொலன்னு ஆயிருங்க.
ரைட் ரைட் ரைட்டுங்க.
போகும்போதே ஷ்ரிங்க் ஆயிரும். அது ஹீட் சென்சிட்டிவ் இது கொஞ்சம்.
ஓகே ரைட்டுங்க. ஓ
நீங்க ரெண்டு ரெண்டு வண்டி ஏறி போச்சு கை மாறுச்சுன்னா உங்களுக்கு அது அப்படியே சுருங்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் பாக்குறதுக்கு அது அழகா இருக்காது. ஆனா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.
அழகா இருக்காது. ம் ம் ரைட்டுங்க.
சுருங்குற காய் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா கன்சியூமர் அதை வாங்க மாட்டாங்க. இது வந்து ஃப்ரூட்டா நான் சொல்றது.
வாங்க மாட்டாங்க. ம் ம் ஓகே ஓகே.
ஜூஸ்க்கு அவங்களுக்கு பிரச்சனை இருக்காது.
பிரச்சனை இருக்காதுங்க. பட் அதில் வந்து வெயிட் லாஸ் வந்து வரும் இல்லைங்களா?
கண்டிப்பா வருங்க, கண்டிப்பா வரும்.
ஆ ரொம்ப
ஏன்னா பச்சையா இருக்கும்போது வெயிட் கொஞ்சம் சேர்ந்துருக்கும்.
சேர்ந்து இருக்குங்க. ம் அதுக்கப்புறம் வேற என்னங்க? மேலேருந்து எப்பவும் போல தான் கீழே இறக்கி விடுறதெல்லாம் இறக்கி விடணும்.
ஆஹ் அது கொஞ்சம், அதாவது இப்ப நம்ம நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் நாங்க இறக்கலீங்க, அதுவே தன்னால இறங்கிருச்சுங்க.
சரி சரி. ம் ம் ம்
கொஞ்சம் இது அடம்பாக ஆக நம்மளுக்கு மேல சிக்கிடுதுங்க. சிக்கும் போது வந்து அதை நாம இறக்கி விடுற மாதிரியான, ஆனா ரொம்ப ஈஸியா தெரிஞ்சிரும் நம்மளுக்கு.
ம் ரைட்டுங்க. ஆ ரைட் ரைட்டுங்க. தெரிஞ்சிடும்.
ஆமா, ஆஹ் தெரிஞ்சிருங்க.
ம்
இந்த வெயில் டைம்ல இந்த பிஞ்சு வத்தல் அந்த மாதிரி விஷயம் எல்லாம் நடக்குது.
ஆ ஆ அதுவும் வருதுங்க. ஓ ரைட் ரைட் ரைட்.
பிஞ்சு வத்தல் இப்ப நீங்க கையில வச்சிருக்கிறது ஒரு வத்தல் தான்.
ஆமாம் ஆமாம். இந்த மாதிரி வத்தல் தான். அந்த மாதிரி வத்தல் எத்தனை செட்டு இறங்குதுங்க அது வந்து இயர்லி?
அதாவது இதுக்கு இதோட இதோட தட்பவெப்பம் எப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மழை வரணும்.
சரிங்கண்ணா.
மழை வந்தா ஃப்ள ஃப்ளவர் வருங்க.
ம் ம் ம்
ஃப்ளவர் வந்தா எழுபத்தஞ்சு நாளுங்க.
சரிங்க. ஆ கணக்கு.
இது இதுதான் கணக்குங்க. நம்மளுக்கு வந்து ஒரு நார்மலா ஒரு ஒரு ஹில் ஸ்டேஷன்ல வந்து இது ஒன்பது மாசம் அறுவடைங்க.
சரிங்க. ம் ஏ காய் இருக்காது.
ஒரு மூணு மாசம் தான் இதுல வந்து காய் இருக்காது. ஆமா, ஒன்பது மாசம் அறுவடை.
ம் ம்
நம்ம ஊருக்கு வந்து ஒரு ஆறு மாசத்துல இருந்து ஏழு மாசம்.
அவ்வளோதானுங்க. ஒரு மூணு மாதத்துக்கு வந்து
ஆமா, நம்மளுக்கு அது ரெண்டு பேட்சா இப்ப இப்ப வந்து ஆக்சுவலா இப்ப வந்து காய் இருக்கணும். இது இந்த இதுக்கப்புறம் இந்த பிஞ்சு வந்திருக்கணுங்க.
ரைட்டுங்க.
அது நம்மளுக்கு மிஸ் ஆயிருச்சு.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அதுக்கப்புறம் இன்னொரு மூணு மாசத்துக்கு இருக்காது காய். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு நாலு மாசத்துல இருந்து அஞ்சு மாசம் பிரேக் வரும்.
ஓ மூணு மாதம் பிரேக் வருங்க. ஓ
அடுத்தது அடுத்தது வந்து நீங்க ஜூலை ஆகஸ்ட்ல நீங்க அடுத்த ஹார்வெஸ்ட் ஆரம்பிக்கலாம். அது ஹெவியா வரும், நல்ல ஹார்வெஸ்டா வரும்.
ஹெவியாக வரும். ஆ ஏன்னா நம்ம ரெய்னி மழை கிடச்சிறங்காட்டி உங்களுக்கு ரைட் ரைட் ரைட்.
ஆமா ஆமா ஆமா. அப்ப நல்லா இருக்குங்க நம்மளுக்கு. ரெண்டு தென்மேற்கு வடகிழக்கு ரெண்டுமே வர்ற ஊருக்கெல்லாம் இது பெஸ்ட் ஆகும்.
வேஸ்ட் ஆகும்.
ஆனா இதுக்கு ரெயின் அடிப்படை. ஸோ நாம ஸ்ப்ரிங்க்லர் ட்ரை பண்றோம், ஒன்றும் அதோட ரிசல்ட் தெரியலைங்க.
ம்.
இப்போதான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம்.
ரிசல்ட் தெரியலைங்க. பார்த்தா சரி, சரிங்க.
சப்போஸ் நம்ம ஆர்டிஃபிஷியலா ஸ்ப்ரிங்க்லர் மூலமா அதை இன்டியூஸ் பண்ண முடிஞ்சதுன்னா நம்மளுக்கு ஆமா நம்மளுக்கு அந்த நைன் மந்த்ஸ் கூட நாம ட்ரை பண்ணலாம்.
சக்ஸஸ் தான். ம். மறுக்கா அந்த நைன் மந்த்ஸ் கூட ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ரைட், ரைட்டுங்க. ப்ரூனிங் எல்லாங்கண்ணா இது அந்த மாதிரி?
ப்ரூனிங் கண்டிப்பா பண்ணணுங்க, ரெண்டாவது வருஷம் பண்ணணுங்க.
சரி. ம், ம்.
நாம வந்து இன்னும் அதை பண்ண, ஏன்னா இந்த காய் இருக்கிறதுனால ப்ரூன் பண்ணல.
சரிங்க, சரிங்க.
ஸோ மேலே ஃபுல்லா ஃப்ளவர் நல்ல டென்ஸா எனக்கு சக்கர்ஸ் வந்திருக்குது நிறையா.
ஆமாம், ஆமாம். ஆ.
ஸோ அதனால இந்த டைம் அதை மிஸ் பண்ண வேண்டாம்னு பாக்குறோம்.
சரி, சரி, சரிங்க.
ஸோ ஆக்சுவலா ப்ரூன் பண்ணிடணுங்க. இது முடிச்சதையும் ஏப்ரல்ல ப்ரூன் பண்ணணும்.
ஓ! ம்.
ஏப்ரல்ல ப்ரூன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் செப்டம்பருக்கு ஈல்டு, அதாவது செகண்ட் இயரோட ஈல்டு வந்து it will be one point five times more.
ம்.
அதாவது நீங்க இப்போ ஆமா நீங்க ஆமா ஃபர்ஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சேர்ந்து தான் வருங்க
மோர் ஆ ஃபர்ஸ்ட் இயர் கம்பேர் பண்ணி சேர்ந்து தான் வருங்க. ம்.
செகண்ட் இயரை பொறுத்த வரைக்கும்.
Right, right.
So அதை ப்ரூன் பண்ணாதான் அது நடக்கும்.
ம்.
ஸோ நாம ப்ரூன் பண்ணாம ட்ரை பண்றோம். நான் இப்போ எத்தனை நல்ல வெஜிடேட்டிவ் க்ரோத் வந்திருக்கிறத மிஸ் பண்ண வேண்டாம்னு பாக்குறோம்.
வந்திருக்கு.
so அதனால இந்த தடவை ஸ்டடி பண்ணிட்டு இது ஒர்க் அவுட் ஆகலைன்னா அப்புறம் அடுத்த மீ மீதி ஃபீல்டு எல்லாத்துலயுமே நாம
Right, right, right. அது ப்ரூன் பண்ணாலும் மறுக்கா அதே சிக்ஸ் மந்த்துக்கு போயிடும் இல்லைங்களா?
ஆமா சிக்ஸ் மந்த்ஸ் ஆகாதுங்க.
மறுக்கா நம்ம எப்படி ஒரு ஃபோர் ஆமாம் ஆமாம் ஒரு ஃபோர் மந்த்ஸ் அந்த மாதிரி.
ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு மேல வந்திருக்கிறது தான் உங்களுக்கு. ஆமா, ஏப்ரல்ல நீங்க வெட்டுனீங்கன்னா, ஐடியலா அவங்க சொல்றது ஏப்ரல்ல வெட்டுனீங்கன்னா மே ஜூன் ஜூலை ஆகஸ்ட்ல நீங்க எடுக்கலாம்.
ம் ம் ம். எடுக்கலாம். ரைட்.
மூன்றரை மாசம் நாலு மாசத்துல நீங்க வந்து ஹார்வெஸ்ட் எடுக்கலாம்.
ஹார்வெஸ்ட் எடுத்துடலாம். ரைட், ரைட்டுங்க.
இப்போ நாம மேனேஜ் பண்ணி கொண்டு வந்துடலாம். நைட்ரஜன் கொடுத்து நம்ம சீக்கிரம் செடியை கொண்டு வந்துடலாம்.
சீக்கிரம் தளவு. ம். ரைட்டுங்க. ஃப்ளவர் ஃப்ளவருக்கு மட்டும் ரெயின் வேணும் இல்லைங்களா?
ரெண்டு மாசம் மிச்சமாகும்.
அது ஒன்று மட்டும்தான்.
ஆமா, அது ரெயின் வேணும். இப்போ எங்களுக்கு ஃப்ளவர் ட்ராப் ஆச்சு, அது இன்னும் ரீசன் எங்களுக்கு தெரியல.
ம். தெரியல,
எங்க நம்ம அக்ரிஸ் வராங்க, அவங்களுக்கும் அதனால சொல்ல முடியல.
சொல்ல முடியல. அதான் அதாங்க.
ஏன்னா அப்போ மற்ற ஏரியா, இப்போ வயநாடோ நம்மளுக்கு கொடைக்கானலோ, அங்கே climate is complete different.
ம் ம் ம். Different
நம்ம நம்ம கிளைமேட்டுக்கு இன்னும் ஸ்டடி தானுங்க பண்றாங்க, அவங்களும் அது ஸ்டடி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதான் அதாங்க.
ஆனா ஈல்டு வந்து நம்ம வந்து பத்து டன்னுங்கிறது வந்துருங்க.
வந்துடும். ம்.
நம்மளுக்கு இங்க ஒரு ஆறு அஞ்சு டன் அஞ்சரை டன் தான் வந்துச்சு. ஏன்னா நாங்க மிஸ் பண்ணிட்டோம் நிறையா ஃப்ளவர் ட்ராப் எல்லாம் நாங்க அசால்ட்டா விட்டுட்டோம்.
அதான் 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 புரிஞ்சுது புரிஞ்சுது. ம்.
பெருசா ஒரு ரெண்டு டைம் மருந்து அடிக்கிறத விட்டுட்டோம். இந்த ஃப்ளவருக்கு போரான் கொஞ்சம் கொடுக்கல.
அதான் அதானுங்க. அப்போ நம்ம இதே நைன்டி டன்ஸ்க்கு வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு நம்ம எக்ஸ்பென்ஸ் பண்ணியிருப்போம் முன்னால அமௌண்ட்டுன்னு பார்த்தோம்னா?
ஆஹ் செடி நாமளே போட்டதானுங்க, பந்தல் ஆல்ரெடி இருந்ததுதான்.
சரிங்க, சரி.
ஆஹ் உரத்துக்கு மட்டும்னா ஒரு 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 வருஷத்துக்கு நாங்கள் ஒரு ஒரு அறுபதாயிரம் பண்ணியிருப்போம்.
ம் ம் ம். ம். மொத்தமாக எல்லாம் சேர்ந்து.
ஒரு ஆமாம், அறுபது உரம் மருந்து ஒரு அறுபதுலேருந்து ஒரு எழுபதுக்குள்ளே பண்ணியிருப்போங்க.
ம் ம் ம். பண்ணியிருப்போம்.
ஆமாம், நம்மளுக்கு வந்து ஆவரேஜ் ப்ரைஸாக நம்மளுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி அந்த ரேஞ்சில் நம்மளுக்கு ஆவரேஜ் ப்ரைஸாக கிடைக்கும்.
ம். அந்த ரேஞ்சு கிடைக்குங்க. மார்க்கெட் வந்து எப்போங்க அதுக்கு வந்து ஹையாக இருக்கும்? அந்த மாதிரி ஏதாவது சீசனுக்கு இது இருக்குங்களா? இல்லை எப்போவுமே நம்மளுக்கு பிரச்சனை?
இல்லை, ஜூஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுங்க.
சரிங்க. ம்
இது எப்படின்னா இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸுக்கு ஈஸியாக போயிருங்க. நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட், இப்போ நாமளே ஃபார்மர்ஸ் கிட்ட என்ன எப்படி போறோம்னா நம்ம பைபேக்கில் தான் போகிறோம்.
ம் ம் ம். பைபேக்.
நாமளே பண்ணுறோம்ங்க.
புரிஞ்சுது புரிஞ்சுது.
நாமளே என்ன பண்ணுறோம்னா மினிமம் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் வந்து அறுபது ரூபா.
ம் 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 ம்.
ஓகே, அது வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும்.
ரைட், புரிஞ்சுது. ம்.
இது ஜூஸுக்கு அவன் ரேட்டை மாற்ற மாட்டான்.
ஆ ரைட்டுங்க. ம்.
இதுதான் ரேட்டு.
ம். ம்.
நீங்கள் எப்போ கொண்டு போய் கொடுத்தீங்கனாலும் இதுதான் ரேட்டு.
இதான் ரேட்டு. ம்.
ஓகேங்களா?
ம். ம்.
அறுபத்தஞ்சு, அறுபத்தேழு அந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸட் ரேட்டில் தான் அவன் போவான்.
ம். அந்த மாரி ஃபிக்ஸட் ரேட்டு.
எப்போ ரேட்டு ஃப்ளக்சுவேட் ஆகும்னா, நீங்கள் வந்து ஃப்ரூட்டாக சப்ளை பண்ணும்போது கன்சியூமரோட டிமாண்டை பொறுத்து உங்களுக்கு ரேட் ஃப்ளக்சுவேட் ஆகுங்க.
ம். ஓகே, ஓகேங்க.
ஆனால் அந்த மார்க்கெட் இன்னும் இந்தியாவில் பெருசாக இல்லை.
பெருசா இல்ல. அதான் தானே. ம்.
அது நம்ம ப்ரொமோட் பண்ணாதான் அதை பண்ண முடியும்.
ம்.
ஜூ இப்போ மெஜாரிட்டி நாம passion fruit போடுறவங்க எல்லாருமே வந்து ஜூஸ் கம்பெனியை ஃபோக்கஸ் பண்ணி தான் போடுறாங்க.
ம். போயிட்டுருக்காங்க.
ஏன்னா அது ஒரு ஃபிக்ஸட் ரேட்ல அவங்க கொடுத்துட்றாங்க, பெருசாக மெயின்டெனன்ஸ் இல்லை.
ம். அதனால ம். ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறவங்க இந்த கிராப்குள்ள போயிடுறாங்க.
அ புரிஞ்சுதுங்க. ம்.
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கவலைப்பட வேண்டாம், அப்படியே அது வாட்டுக்கு இருக்கும் அப்படிங்கிறது.
ஆமா, ஆமா. இது வந்து லாங் கிராப்புங்காட்டி உங்களுக்கு இன்கம் வந்து அதுக்கு தகுந்த மாரி ஆவரேஜ் தான்.
ஆமா ஆமா அது ஆமா அது ஆவரேஜ் ஆகி தான் வருங்க. ஆனா கண்டிப்பா நம்ம ஒரு ஒரு பாவையில் எடுக்கிற அளவுக்கு ஈல்டு எடுக்கவே முடியாது.
ம். ஈல்டு எடுக்க முடியாது. ம். ம். இன்கம்
ஏன்னா அந்த அளவுக்கு ஆக்டிவா நம்ம வேலை செய்யறது இல்லை.
ஆமாங்க. புரிஞ்சுது.
அதனால நம்மளுக்கு அதோட ரிசல்ட் தான் அப்படி வரும்.
ம். ம். ம்.
நாங்க ஃப்ரூட் க்ரூல என்ன ட்ரை பண்றோம்னா, இதை வந்து எடிபிள் கிராப்பா மாத்தணுங்கிறத எங்களோட முயற்சி. ஸோ அப்போ நாம வந்து மும்பை மார்க்கெட்டு, பூனே மார்க்கெட் எல்லாம் பேசுகிறோம்.
சரிங்க, சரிங்க. சரி, சரிங்க.
அதே மாதிரி இப்போ அதில் வந்து நிறைய காம்படிஷன் இருக்குங்க.
சரி.
பெரிய பெரிய கம்பெனிஸ் உள்ள வராங்க.
ம். ம். ம்.
அப்படிங்கும்போது அது வந்து டெக்னாலஜியாக தான் கொண்டு போக முடியும்.
ம். ம்.
ஸோ நாம என்ன ட்ரை பண்ணுறோம், நாம பண்ணுற நாம செலக்டிவாக பண்ணுற கல்டிவார்ஸ் மட்டும், அதாவது நம்ம passion fruit ஒன்று பண்ணுறோம், ஸ்டார் ஃப்ரூட் பண்ணுறோம், பெலா பண்ணுறோம், கொய்யா பண்ணுறோம்.
ம். ம். சரி. ஓகேங்க. ம். ம். சரிங்க.
ஓகே, இது நாலு தான் நம்மளோட கமர்ஷியல் கிராப்.
ம். ம்.
ஸோ இந்த கிராப் வச்சு கொடுக்குற ஃபீல்டில் வந்து நாம் என்ன பண்ணுறோம்னா, பிளாக் செயின் டெக்னாலஜி யூஸ் பண்ணி நாம வந்து ட்ரேசபிலிட்டி காமிக்கிறோம் கன்சியூமருக்கு.
ம். சரிங்க. ம். ம்.
ஸோ கன்சியூமருக்கு வந்து இந்த பழம் எந்த இடத்துல இருந்து வருது, லொக்கேஷன் வராது, பட் அது ரியல் ஃபீல்டோட ஃபோட்டோஸு, அவங்க ஹார்வெஸ்ட் பண்ணுற ஃபோட்டோஸ், இதெல்லாமே வந்து கன்சியூமருக்கு தெரியும்.
ம். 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 சரிங்க. ஓகே.
ஃபார்மருக்கு அது எப்படி இருக்குன்னா, ஃபார்மருக்கு வந்து ப்ரைஸ் வந்து அவங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும், என்ன ப்ரைஸில் இருக்குது, என்ன ப்ரைஸ் கொடுத்துருக்கோன்னு சொல்லிட்டு அவங்க ஆப் மூலமாக போய்க்கலாம்.
ம். ம். இருக்குது. ம்.
இது ஆல்ரெடி ஒரு கம்பெனி கிட்ட பேசிட்டு இருக்கோம், ஆல்ரெடி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க வேற ஒரு கமாடிட்டிக்கு.
ரைட், ரைட். சரி.
நாம ஃப்ரூட் க்ரூ வந்து இந்த ஃபார்மிங் கமாடிட்டிக்குள்ள கொண்டு வந்துட்டோம்னா எல்லாத்துக்கும் டிரான்ஸ்பரண்டா இருக்கும்.
ம். ம். புரிஞ்சது, புரிஞ்சது.
மார்க்கெட் மார்க்கெட் அதிகமான ஃபார்மருக்கு அதிகம்.
ஃபார்மருக்கு அதிகம் கிடைக்கும். ம்.
ஸோ எங்களோட டார்கெட், நாம பண்ற பழம் ஒரு மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பர் கேஜி இருந்துச்சுன்னா இருக்கணுங்கிற நோக்கி தான் நாம போறோம்.
இருக்கணும். ம்.
ஆனா அது ஜூஸ் இண்டஸ்ட்ரியில வராது.
நான் போயிட்டுருக்கேன். வராது.
அது அவங்க அவங்களுக்கு வந்து அது வேற மாதிரி, அவங்க திடீர்னு பல்ப்பு கூட இம்போர்ட் பண்ணுவாங்க.
புரிஞ்சுது. ஆ புரிஞ்சுதுங்க. ஆ, ஆ.
இங்க காஸ்ட் அதிகமாகுதுன்னா பல் அழகா அவன் ஒரு கண்டெய்னர்ல பல்ப் இம்போர்ட் பண்ணிடுவான்.
காஸ்ட் அதிகம்னா பல்வியம் போட்டுருவோம்.
ஸோ நாம கன்சியூமருக்கு ஃப்ரெஷ் ஃப்ரூட்டாக கொடுக்கறது தான் சேலஞ்சு. ஆனால் அதில் பண்ணாதான் நம்மளுக்கு ப்ரைஸும் கிடைக்குங்க.
ம்.
ஸோ அதை நோக்கி தான் ஃப்ரூட் க்ரூ போகிறோம்.
போறீங்க. ஓகே.
ஆமாம், ஸோ ப்ராப்பராக ஒரு சப்ளை செயின் வச்சு கிரேடிங்கு, சார்ட்டிங் சிஸ்டம் நாமளே பண்ணி பாக்ஸ் பண்ணி அதை அப்படி அனுப்பணும்.
ம். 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 ம்.
அப்படி அனுப்புனா ஒரு டூ இயர்ஸ் நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே இருந்துட்டோம்னா அப்புறம் நம்ம ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ரேஞ்சில் ஒர்க் அவுட் பண்ணலாம்.
அதான், அதாங்க.
ஆனால் அதுக்கு டைம் ஆகும்.
ஒர்க் அவுட் பண்ணலாம். டைம் ஆகுங்க. அதான், அதான்.
அதனால தான் நாமளே ஃபீல்டு எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம்.
ம்.
இப்போ ஒரு ஏக்கர் போட்டிருக்கோம், இன்னொரு ஒன்றரை ஏக்கர் நாமளே போடுறோம்.
ம். போடுறீங்க. அதான், அதான்.
ஆமாம், அப்புறம் நம்ம கான்ட்ராக்டில் வேறு ஏதாச்சும் ரொம்ப தெரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னா, அந்த ட்ரஸ்ட்டோடு இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட மட்டும் நாம இப்போ வாங்குறோம்.
ம். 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 ம்.
அதாவது எப்படி சொல்கிறோன்னா, minimum support price sixty sixty குறையாது.
புரிஞ்சுது. அதான், அதான். புரிஞ்சுது. ம். ம்.
ம்.
மார்க்கெட்ல அதிகமாச்சுன்னா அதிகம் we will pay.
ம். Okay okay.
ஆனால் மினிமம் கேரண்டி சிக்ஸ்டி. அதே மாதிரி ஸ்டார் ஃப்ரூட்டுக்கு ஃபார்ட்டி.
Sixteen forty.
ஆமாம், minimum கேரண்டி.
Okay ஒரு ரேட். ம்.
மினிமம் சப்போர்ட் ப்ரைஸுங்கிறது எல்லா ஃப்ரூட்டுக்குமே நம்ம கொடுக்குறோம்.
அதான் அதாங்கண்ணா புரிஞ்சுது.
கொய்யால எடுத்துட்டிங்கன்னா அறுபது ரூபா.
ம் ம் ம்.
ஸ்டார் ஃப்ரூட், அதாவது நாம சொல்ற கல்டி வரைக்கும் நாம சொல்ற வெரைட்டி வச்சு, என்ன நாமளே தான் பி ஒன் செவன்கிற ஒரு வெரைட்டிங்க.
கல்டி ஆ புரிஞ்சுது புரிஞ்சுது. வெரைட்டி வைக்கணும். அதுலேயுமே ஸ்டார் ஃப்ரூட்டில் என்ன வெரைட்டி வருது? சரிங்க. ம்.
அது வந்து ஸ்வீட் வெரைட்டி.
Sweet variety. ம்.
ஆமா, அது கொஞ்சம் சைஸும் பெருசா வரும்.
ம் ஓகே.
ஸோ அது வந்து நாம வந்து ஃபார்ட்டிக்கு எடுக்கிறோம் சப்போர்ட் ப்ரைஸ்ல.
ஃபார்ட்டிக்கு எடுக்கு. ம் ம்.
இது கொய்யா வந்து அறுபது ரூபாய்க்கு எடுக்கிறோங்க.
ம் சரி.
அபியூன்னு ஒரு ஃப்ரூட் பண்றோம், அது hundred rupees வரும்.
Hundred rupees. Right right.
அபியோல நல்ல க்ராப், அது கோகோனட் பிரிண்ட் க்ராப்.
அதான் அதான் அதாங்க. இன்டர் கிராப்பாக பண்ணலாம். ம். ரொம்ப நன்றிங்கண்ணா இவ்வளோ தூரம் தகவல் கொடுத்ததுக்கு.
Thank you, நன்றிங்க.
சக்ஸஸ் பண்ணுங்கள் கட்டாயமாக. கூட என்னென்ன சப்போர்ட்ஸ் இருக்குமோ பந்தல் லைனில் இருக்கிற ஃபார்மர்ஸ் லைனும் கொடுப்போம்.
ஷோருங்க ஷோருங்க. ஏன்னா இது ஏன் ஏன் நாம வந்து இது இன்னொரு விஷயம் சொல்லணும்.
ம். சரிங்க.
இப்போ இந்தோனேஷியா, மலேசியாலாம் எடுத்தாங்க, அவங்க ஒரு ஏக்கர்ல வந்து பத்து லட்ச ரூபாய்ங்க.
சரி.
அவங்களோட ஆவரேஜ் ரெவென்யூ பர் ஏக்கர் வந்து மாசம் பத்து லட்ச ரூபா.
ம் ம். பத்து லட்சம். ம்.
ஸோ அது எப்படி எடுக்கிறாங்கன்னா அவங்க வந்து ஹார்டிகல்ச்சர்ல தான் இருக்காங்க, அவங்க பழம் தான் பண்றாங்க.
சரிங்க. ம். ம்.
ஆனா அதோட வந்து கவர்மெண்ட் அப்படியே அவங்களோட பேக்கப்ல இருக்கு.
சரிங்க.
கவர்மெண்ட் தான் ஸ்டாண்டர்ட் நர்சரியோட ஸ்டாண்டர்ட் செட் பண்றது, கவர்மெண்ட் தான் கரெக்டான வெரைட்டிஸை வந்து சூஸ் பண்ணுது, மார்க்கெட்டுக்குள்ள என்ன வரணுங்கிறது வந்து கவர்மெண்ட் பேக்கப்ல அது நடக்குது.
ம் ம். ம் ம் ம்.
நர்சரி பேக் ஹவுஸு கவர்மெண்டோடது.
சரிங்க சரி. ம். ம்.
இப்போ சென்னையில வந்துட்டுங்க வியட்நாமோட சேல்ஸ் ஆஃபீஸ் இருக்கு.
சரிங்க.
கவர்மெண்ட் கவர்மெண்ட் சப்சிடைஸ்டு, கவர்மெண்ட் எல்லாம் கொடுக்குது அந்த ஆஃபீஸ்க்கு.
ம் ம் ம். எல்லாம் கொடுக்குது. புரிஞ்சது. ஆ.
அவனோட வேலை இங்க உட்காந்துட்டு சென்னையில உட்காந்துட்டு டிராகன் ஃப்ரூட் இம்போர்ட் பண்றான்.
ம் ம் ம்.
அவன் வந்து நம்ம ஊர்ல கொண்டு வந்து இருபது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு கிலோ தர்றான்.
ம் ம்.
அது government backup, government subsidised. So இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா இங்க ஹார்டிகல்ச்சர் நல்லாவே டெவலப் ஆகும்.
சரி. டெவலப் ஆகும்.
இல்லாட்டி நம்ம மாதிரி இண்டிவிஜுவல் ஃபார்மர்ஸ் முயற்சி எடுத்து ரிஸ்க் எடுத்து எல்லாமே நாமளே பண்ற மாதிரி இருக்குங்க.
ஆர்என்டிலேருந்து எல்லாமே ஓன் ரிஸ்க். புரிஞ்சுதுங்கண்ணா. அதோட ஏன்னா
ஸோ ஆனா ஹார்டிகல்ச்சர் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ராமிசிங். ஏன்னா இப்போ ஃப்ரூட் இன்டேக் வந்து மக்கள்கிட்ட அதிகமாயிட்டே இருக்கு.
அதிகமாயிட்டே இருக்கு. ம்.
அதனால தான் நாம் இந்த டைரக்ஷன்ல ட்ரை பண்றோங்க.
ம்.
நம்ம எங்களோட ட்ரீம் என்ன, இந்த ஏரியா, ஏன்னா தென்னை இல்லை, தென்னைக்கு ஆல்டர்னேட்டா எல்லாரும் பந்தல் போறாங்க.
இல்லை. ம் ம்.
பந்தலை தாண்டி நம்மளால வந்து பழத்துல நம்மளால பண்ண முடியுமாங்கிற முயற்சி நம்ம ஏரியாக்காக தான் நம்ம மெஜாரிட்டி.
பண்ண முடியுமா? ஒரு சேலஞ்சு தான், மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச்.
ஏன்னா நாமளே நர்சரியே நம்ம வந்து நம்ம ஏரியாவுக்கு தான் வச்சிருக்கோம்.
அதான் அதான் அதானுங்கண்ணா. ம்.
நம்மளுக்கு என்கொயரிஸ் நிறைய வருதுங்க, அதர் ஸ்டேட்ஸ் இருந்தா வருது.
சரி சரி.
என்ன சொல்ல, நீங்க அங்க லோக்கல் நர்சரியில் பாத்துங்க, இது வந்து எங்க ஏரியாக்கான நர்சரி, இங்க லோக்கல் எது எங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா வருதோ அதை மட்டும் தான் நம்ம ப்ரொமோட்டே பண்றோம்.
ம். நர்சரி புரிஞ்சுது. ம். புரிஞ்சுது புரிஞ்சுது. ம்.
ஸோ அதனால நீங்க சொன்ன மாதிரி ஹார்டிகல்ச்சர் வந்து அடுத்த ப்ராமிசிங் ஃபீல்டு. ஆனால் ப்ராப்பரா ஒன்று சேர்ந்து பண்ணணும்.
ம். ஆமாங்க.
இதுல வந்து எங்களுக்கோட பெரிய ரோல் மாடல் வந்து ஷயாத்ரி ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லிட்டுங்க நாசிக்ல.
சரிங்க. ஓ.
இது வந்து farmer producer organisation, F P O.
புரிஞ்சுது புரிஞ்சுதுங்க. ஆ.
F P O வந்து அவங்க கிரேப்ஸ் தான் அவங்களோடது.
ம் ம்.
அவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியன் மார்க்கெட் தான் அவங்களுக்கு அந்த ஷயாத்ரி ஃபார்ம்ஸ்க்கு.
சரிங்க. ம்.
அவங்க வந்து it's consortium, நிறைய ஃபார்மர் சேர்ந்து அந்த ஒரு ஆர்கனைசேஷன் வச்சிருக்காங்க.
ம். சரிங்க.
ப்ரொமோட்டர் வந்து ஷயாத்ரி ஃபார்ம்ஸ் தான்.
ம் ம்.
ஸோ அவங்க வந்து என்ன பண்றாங்க, உங்களுக்கு கிரேப்ஸ் தான் அவங்களோட நாசிக் கிரேப்ஸ், உங்களுக்கு அந்த ஏரியால அதுதான் கிரேப் தான் அது ஃபேமஸ்.
ம். ம்.
அவங்க என்ன பண்றாங்க, அந்த கரெக்டான ஒரு ஒரு மெத்தடை கண்டுபிடிச்சு ப்ரூனிங்கை ஆஃப் சீசன்ல மற்றவங்க கிரேப்ஸ் இல்லாத டைம்ல அவங்க கிரேப்ஸ் கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
அதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு கல்டிவார் ரெட் கருப்பு திராட்சையும் வெள்ளை திராட்சையும் வச்சு ஒரு ஒரு ரெட் கலர் திராட்சை ஒன்று அது ஒரு கல்டிவார் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
புரிஞ்சுது, புரிஞ்சுது. சரி, சரி.
ஸோ அவங்களுக்கு எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து எக்கச்சக்க ஆர்டர்ஸ் இருக்கு.
ம்.
ஸோ அங்க இருக்கிற ஃபார்மர்ஸ் எல்லாருமே அந்த ஒரு எஃபிஓ பேக்கப்ல Complete export.
ஆர்கனைசேஷனுக்குள்ள இருக்காங்க. ம். புரிஞ்சுதுங்க.
ஸோ அந்த மாதிரி போனாதான் நம்மளால வந்து ஒரு ஒரு ஃபார்மருக்கு வந்து ஒரு டீசென்டான ஒரு லிவிங், நாம வந்து ஒரு ஒரு மந்த்லி ஒரு லட்சம் ஒரு ஏக்கர் வச்சிருக்காங்கன்னா மந்த்லி அட்லீஸ்ட் நம்ம பத்து லட்சம் கூட வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு லட்சம் மந்த்லி ஒரு ஏக்கர்ல இருந்து.
ம். ப்ரைஸு இதுலேருந்து எல்லாமே. ம். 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 ஒரு லட்சம். ம்.
ஸோ இதுக்கு நம்ம போக முடியும் ரிஸ்க் இல்லாம.
அதான் அதான் அதானுங்க. ரொம்ப சேலஞ்சிங் சேலஞ்சு பட் அது வந்து சக்ஸஸ்.
ஆமா, ஆனா அது அது நாங்க வந்து கமிட்டடா இருக்கோம். நாங்க வந்து ஏன்னா எங்களோட டெக்னாலஜி ஃப்ரண்ட்டும் சரி, நாம வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்கனைசேஷன் எப்படி போகணுமோ, ஏன்னா நாம ஃபார்மரா இருக்கிறனால நம்மளுக்கு தெரியும் ட்ரேடிங்ல என்ன கேப் நடக்குது, ஏன் ட்ரேடர்ஸ் நம்ப மாட்டேங்கிறோம், இதெல்லாமே நம்மளுக்கு தெரியும்.
புரிஞ்சது, புரிஞ்சதுங்க. ம். ஆர்கனைசேஷன் எப்படி போகணுமோ தெரியும். ம், ம், ம். ம்.
ஸோ அந்த கேப் எல்லாம் ஃபில் பண்ணணும்.
அதே மாதிரி ஃபீல்டுமே நம்ம பண்ணிக்கலாமுங்க ஈஸியாக.
ஆமாங்க.
ஒரு கம்பெனியாக இருந்தால் உங்களுக்கு ஆர்என்டிக்கு தொலாவணும், அதுக்கு ஸ்டாப்ஸ் போடணும் நிறைய.
ஆ ஆ ஆ ஆமா, இப்போ எல்லாமே நம்ம பேக்கப்ல வந்து ஃபெர்டிலைசர் நாமளே பண்ணலாம், நம்மளே அக்ரிஸ் வச்சுக்கலாம், நம்மளே ஆர்என்டி பண்ணலாம், எல்லாத்தையுமே பண்ண முடியும்.
ஆமாங்க, நம்மளே பார்த்துக்கலாம். ஆ புரிஞ்சது, புரிஞ்சது. ஆர்என்டி பண்ணலாம். அதனால ஈஸி இருக்கு.
ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்கு. இந்தியா உலகத்துக்கே இந்தியா தான் மார்க்கெட்.
ம்.
ஸோ அப்போ இந்தியாவில நம்மளால ஒரு பொருளை விற்க முடியலன்னா வேற எங்கேயுமே நம்மளால விற்க முடியாது.
அதான் அதான் அதானுங்க. ம். வேற எங்கேயும் வைக்க முடியாது.
ஸோ அதுக்கான முயற்சி தான் நாம போறோம். ஸோ பேக் ஹவுஸ் பண்ணி நாம வந்து அடுத்த லெவலுக்கு போகலாம், நம்மளே பிராண்ட்ல கொண்டு போகலாம் அப்படின்ட்டு அதுக்கு எஃப்எஸ்ஐ எல்லாம் இருக்குங்க, ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு.
சரி, சரிங்க. ம். பிராண்டில் போகலாம். ஆ புரிஞ்சது. சரி, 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 சரி.
அதை அதுக்கு அதுக்கான பேப்பர் ஒர்க்ஸ் போயிட்டு இருக்குங்க.
ம். ஓ ரைட் ரைட்டுங்கண்ணா. நல்லது, வாழ்த்துக்கள்.
Thank you, நன்றி.
இன்னொரு மீட்டிங்கில் நம்ம வந்து சந்திக்கலாம்.
ஷூர், நன்றி.
நன்றி.
அது வரைக்கும் போயிட்டு வந்தேன்.
ஆ போகலாங்கண்ணா, வாங்க.
இது வருங்க இந்த
ஆ ஓ ரைட்டுங்கண்ணா.
இது ஆந்த்ரகாஸ் இது வரும்.
இது வருங்கண்ணா.
ம் ஆமாம், இது இதுங்க இந்த கருப்பு கலர்ல ஆயிங்க ஃபுல்லா ஃபங்கல் ஃபங்கல்.
இது வந்து மழை காலத்தில் வந்து அதிகம் வருங்கண்ணா. பனி ப்ளஸ் மழை இல்லைங்களா? ம் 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 ம். பங்கல் இல்லைங்களா? ம். இது நம்ம நார்மல் பாவை இதுக்குமே வந்திருக்குதுங்கண்ணா அந்த மாதிரிக்கு.
இன்னும் நம்ம அந்த ஃபெர்டிலைசர் தான் இப்போ இன்னும் நம்ம சரி பண்றோங்க.
அதான் அதான் அதானே.
சம்மர்ல காயோட ஸ்ட்ரிங்கேஜ் தான் ப்ராப்ளம்.
ம். அதான் அதான் அதானே. ம் ம் ம்.
எல்லாமே வரும்.
ஆ ஆமாங்கண்ணா, வத்தல் தான்.
இதெல்லாம் வத்தல் தானுங்க நிறைய. இது இதெல்லாம் எதுக்குமே போகாது.
ஆமாங்க.
மேபி நாம் அந்த ஸ்ப்ரிங்க்லர் கொஞ்சம் முன்னாடியே போட்டிருந்தா மேபி ஏதாவது இருந்திருக்கலாம்.
சக்ஸஸ்க்கு இதாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸ்.
இது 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 இப்படி ஸ்ப்ரிங்க்லர்
ஆ ரைட்டுங்க.
பாருங்க, எல்லாமே வேஸ்ட். எல்லாமே நல்லா பிஞ்சு வரும்போது எல்லாம் ஒரே மாதிரி வந்துச்சுங்க.
அதான் அதானே. ம். ஆனால் வாட்டர் லெவல் கொஞ்சம் ஹை பண்ணி விட்ருக்கலாமாங்கண்ணா அது?
இல்லைங்களா?
ஆமாங்க.
இறங்கிருங்க தம்பி, எவ்வளோ தண்ணி விட்டாலும் கீழே இறங்கிருதுங்க.
இறங்கிருதுங்களா? அதான் அதான்.
இது ஒரு மாதிரி காடு.
ம் புரிஞ்சுது புரிஞ்சுது. இதெல்லாமே ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங்க்லரோட தண்ணிங்களாங்கண்ணா? இதெல்லாம் இந்த ட்ரிப்பரோட இழுக்கல.
இதெல்லாம் இந்த ட்ரிப்பரோடதுங்க. இதுக்கு பாதி இல்லைங்க, இதுக்கு பாதி அது வரைக்குமே ஸ்ப்ரிங்க்லர் இருக்குங்க.
சரிங்க சரி.
அது ஒரு இன்னொரு பத்து நிமிஷம் சேர்ந்து விடலான்ட்டு இருக்கோம்.
ம் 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 ம்
அது பத்து நிமிஷம் விட்டோம். நம்மளுக்கு ஃபங்கல் வந்துருமோன்னு பயம்.
ம் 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 ஆனால் இத்தச்சோடு தண்டுக்குமே உங்களுக்கு ரூட் ராட் அடிக்குது ஏனுங்கண்ணா? காலர் ராட்டு.
அப்படியே போயிரு டைப் அங்கெல்லாம் அப்படிதான், நாலு செடியே இருக்காது.
அதான் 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 அதான்.
இதை மட்டும் இந்த ரெண்டு பிரச்சனைகளை மட்டும் சால்வ் பண்ணிட்டாங்க தம்பி.
சரிங்கண்ணா, அடிச்சுக்கிறதுக்கு மார்க்கெட்டுக்கு சூப்பர் பண்ணலாமுங்கண்ணா.
நம்ம நம்ம ஏரியா பண்ணலாம்.
ஆனால் இது வந்து எவ்வளோ வாண்டட் இருக்குங்கண்ணா நம்மளால? என்னங்க நண்பர்களே, நம்ம ஃபேஷன் ஃப்ரூட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நிறைய கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய டிஸ்கஷன் முடிஞ்சுதுங்க. என்னத்தினால பந்தல் சாகுபடி வந்து ஓவரான பரப்பளவு ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விலையும் கரெக்டான விலை கிடைக்கிறதில்ல. வைரஸ் நிறைய இஷ்யூ ஏற்படுறதுனால உங்களுக்கு ரிஸ்க் கம்மியாக ஃபீல் பண்ணி அதே மாதிரி இன்கம் வந்து அதுலேருந்து ஓரளவுக்கு எடுத்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஃபார்மர் தாராளமாக ஃபேஷன் ஃப்ரூட் ட்ரை பண்ணலாங்க. இதில் அண்ணனோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். என்னங்க நண்பர்களே, பேஷன் ஃப்ரூட் மேலே ஆர்வம் இருக்கிற ஃபார்மர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் க்ரோ உன்னுடைய பிஸ்னஸ் கார்டு போட்டிருக்கிறேனுங்க. அண்ணன் கூட பேசிட்டு பேஷன் ஃப்ரூட் நடவு பண்ணுங்க. நன்றிங்க.